சொல்வது போன்ற இலங்கைக்கு பின்னால் இருந்த நாடுகள் இப்பொழுது முன்னேறிவிட்டன.
முன்னேறிவிட்டன. இப்ப தென்கொரியா 60ஆம் ஆண்டுகள்ல எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு மட்டும் பின்னால் இருக்கவில்லை, மொசாம்பிக்கு பின்னால, சூடானுக்கு பின்னால் இருந்தது மிகவும் வறுமையான நாடு. ஆனால் அவருடைய இலக்கு எதுவாக இருந்தால் இந்த பிராந்தியத்தில் நாங்கள் செல்வந்த நாடா வர வேண்டும் என்று. அவர்கள் மதத்துக்கு முன்னுரிமை கொடுக்கவில்லை. என்னுடைய மாணவர் ஒருத்தர், தென்கொரிய மாணவர் சொன்னார், தென்கொரியாவில் 80% மாணவர்களுக்கு மதமே இல்லை. எங்களுடைய இலக்கு இந்த பிராந்தியத்தில் மிகப்பெரிய செல்வந்த நாடா ஆகணும். இன்றைக்கு நாங்கள் ஆகிவிட்டோம். ஜப்பானுக்கும் $33,000 தல வருமானம், தென்கொரியாவுக்கும் $33,000 தான் தல வருமானம். எங்களுடைய இலக்கு மிகப்பெரிய செல்வந்த நாடாக ஆகிவிட்டார்கள். எங்களுக்கு பின்னால் இருந்த நாடு. நாங்கள் எப்படி சொல்ல போறோமா? எப்படி நாங்கள் அந்த நாட்டை விட செல்வ செழிப்பா இருந்த நாடு. ஆசியாவில் மூன்றாவது பெரிய தலா வருமானத்தை கொண்ட நாடா இருந்தது. ஜப்பான், மலேசியா, ceylon தான் மூன்றாவது. அப்ப எப்படி இருந்தாலும் எப்படி ஆயிட்டேன்னு சொல்ல போறோமா? அப்படி சொல்ல போறோமா? ஏன் இப்படி இந்த நிலைமை ஏற்பட்டது?
ஏன்?
ஏன்னா கொள்கை அமுலாக்கம் ரெண்டுலையும் பிரச்சனை. கொள்கை வகுத்து கொண்டு ஒவ்வொரு வருஷத்திலையும் கொள்கை தான்
ஆக்கள் மாற மாற, கொள்கை மாற மாற
அது நடக்குது. நாங்கள் அதை நேட்டோன்னு சொல்லுவோம். நேட்டோன்னா no action talk only, talk only.
<laughs>
அப்போ parliament த்தில் வரவு திட்ட உரையாற்றுவதால நாட்டை அபிவிருத்தி செய்யல. அதை அமுல்படுத்த வேண்டும், அமுல்படுத்த வேண்டும். அங்கதான் இலங்கை தடுமாறிக்கொண்டே நிற்கின்றது.